தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இப்போ நல்லவர்களும் இருக்கிறாங்க, நல்லவர்கள் மட்டும் அதிகமாக கஷ்டப்படுறாங்க, அவர் ரொம்ப கெடுதல் பண்ணுறா அப்படிங்க, அவர்லாம் சுகமாக இருக்கிறா அப்படின்னா முன் ஜென்மத்தில் அவர் நல்லது பண்ணியிருக்கிறா அப்படிங்க. அதுக்காண்டி இந்த ஜென்மத்தில் அவர் அனுபவிச்சுட்டு இருக்கிறாருங்க. அப்போ நான் முன் ஜென்மத்தில் நல்லது பண்ணலையானா அது உங்களுடைய கர்மா பண்ணாமல் இருக்கலாங்க. ஸோ அதனுடைய பலன்களை இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. ஸோ இதுதான் அந்த கர்மா வினைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். நல்லவர்கள் அதிகம் துன்பப்பட காரணமே அதுதாங்க. பட்டை தீட்ட தீட்டத்தான் தங்கமும் வைரமும் பளபளவென்று மின்னுங்க. திரி தன்னை எரிந்து கொண்டால்தான் பிறருக்கு அந்த ஒளியை வெளிச்சங்களை கொடுக்குங்களாமா. அந்த இருள் நீக்கி ஒளியை கொடுக்குற தன்மை தீப திரிக்கு மட்டும் உண்டுங்க. தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வினாலும் இறுதியில் தர்மமே வெல்லும் என்று சொல்லுவாங்க. ஆரம்பத்தில் துன்பப்பட நேர்ந்தாலும் இறுதியில் நல்லா இருப்பீங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. கஷ்டம் பூரா பட்டுக்கோங்க. முற்பகுதியில் கஷ்டப்பட்டு பிற்பகுதி சுகப்பட்டு வாழும் நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்களாமா. அதுக்காண்டி பயப்பட வேண்டாங்க. ஸோ எவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ ஒரு சிலர் சொல்லுவாங்க, அப்போ நான் காலம் பூரா கஷ்டப்பட்டுட்டு தானங்க இருக்கிறேங்க. அப்படி சொல்ல வேண்டாங்க. நல்லா இருக்கணுங்க, நல்லா இருப்பணுங்க அப்படின்னு சொல்லி பழகுங்க. அதாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது நடக்குங்க, என்ன போடுறீங்களோ அது முளைக்குங்களாம்மா. அதனால் நல்லது சொல்லி நடக்குங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.